நாளைக்கு சனிக்கிழமை கோகுலாஷ்டமி. இன்றைக்கே மேலே இருந்து கிருஷ்ணர் பொம்மையை எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வந்து நான் இந்த சிலையை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான பொருள்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணி எடுத்து வச்சிடறேன். காரணம் என்னென்னா நாளைக்கு ஆடி கிருத்திகையும் கூட. ஸோ காலையில் எனக்கு ஆடி கிருத்திகை வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு போய் அன்னப்பிரசாதம்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா ஈவினிங் கோகுலாஷ்டமி பூஜைலாம் நம்ம பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வாட்டி கிருஷ்ண ஜெயந்தி பலகாரம் எல்லாமே நான் வந்து பெரம்பூர் ஸ்ரீனிவாசாலேருந்து தான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து நித்திய அமிர்தம் வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்லேருந்து வாங்கியிருந்தேன். அந்த ரீல்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். ஸோ இங்கே ஸ்ரீனிவாசாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பட்ஜெட் பாக்ஸு, இன்னொன்று வந்து பிக் பாக்ஸு. பட்ஜெட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா four hundred and fourteen rupees, பெரிய box six six nine. So நான் வந்து பெரிய பாக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு ஸ்வீட் ஸ்டால்லேருந்து வாங்கணுன்ட்டு. ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாக்ஸே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ண உடனே முதல்ல இருக்கிறது ஒரு குட்டி கிருஷ்ணருடைய படம் இருந்துச்சு. மாயிலை, தோரணம், பழங்கள் எல்லாமே நான் முன்னாடியே, பூக்கள் கூட நான் முன்னாடியே வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் நாளைக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்றைக்கும் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி பூஜையும் இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு நாளுமே நல்ல வேலை இருக்கும் கண்டிப்பாக. அண்ட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தட்டை, சோமாசு, இனிப்பு சீடை, கார சீடை, தேன் குழல், அதுக்கப்புறம் வந்து பர்ஃபி, அப்புறம் வந்து அவல், முக்கியமாக அவலும் கொடுத்துருக்காங்க, நாட்டு சர்க்கரையும் கொடுத்துருக்காங்க. இது கூட தனியாக வெண்ணையும் கொடுத்துருந்தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா வர்த்து தான் இந்த பாக்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். அண்ட் இந்த பெரிய பாக்ஸை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ குட்டி கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு நாளைக்கு எப்படி வராரு, நம்ம பூஜை எல்லாம் எப்படி இருக்குன்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.